தனது தாயாரால் தூக்கில் இடப்பட்டு கொல்லப்படுவதில் இருந்து உயிர் தப்பிய 7 வயது இந்திய சிறுவனை அவனின் தந்தையிடம் ஒப்படைப்பதா இல்லையா என்பது குறித்து கெடா மாநில சமூக நல இலாகா முடிவெடுக்கவிருக்கிறது. லிவினேஷ் கனகராஜா என்ற அந்த சிறுவன் தற்போது கூலிம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் வேளையில் குடும்ப உறவில் இருந்து பிரிந்துவிட்டதாக கூறப்படும் அந்த சிறுவனின் தந்தையிடம் அந்த பாலகனை ஒப்படைப்பது தொடர்பில் கெடா மாநில சமூக நல இலாகா எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை என்று மாநில இயக்குநர் ஜக்கரியா தைப் தெரிவித்தார். இச்சம்பவத்தினால் அந்த சிறுவன் இன்னமும் மிரட்சியில் உள்ளான். அவன் மனபயத்தில் இருந்து விடுபடுவதற்கு மாநில சமூக நல இலாகா உரிய நல்லுரைகளை வழங்கும் என்று அவர் குறிப்பிட்டார். கெடா கூலிமை சேர்ந்த 30 வயது துர்கா தேவி குணசேகரன் நேற்றிரவு கூலிம் தாமான் பேரா லோரோங் பேரா 3இல் உள்ள தனது வீட்டில் 4 வயது மகள் மகாலட்சுமியை மூச்சடைக்க செய்து கொலை செய்த பின்னர் தூக்கில் தொங்கி உயிரை மாய்த்து கொண்டார். தூக்கில் தொங்குவதற்கு முன்னதாக தனது 7 வயது மகன் லிவினேஷை வீட்டின் சீலிங் காற்றாடியில் தூக்கில் தொங்கவிட்டுள்ளார். எனினும் எடை தாங்க முடியாமல் காற்றாடி பெயர்த்து கொண்டு கீழே விழுந்ததால் அச்சிறுவன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினான்.
பகடிவதை ரொம்ப ஆபத்தானது. வெறும் விளையாட்டா ஆரம்பிக்கிறது ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு கொடூரமா கூட மாறலாம். அண்மையில் மலேசியால நடந்த பகடிவதை தொடர்பான மரணங்களை அதற்கு உதாரணமா கூட சொல்லலாம். பள்ளி மாணவர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பகடிவதையில சிக்கி மன அழுத்தத்திற்கு ஆளாகி தற்கொலை செஞ்சுக்கிற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா முதல்ல நீங்க விழிப்போடு இருக்கணும். பகடிவதைய ஆரம்பத்திலேயே தடுக்கணும். உங்களை பகடிவதை செய்ய முயற்சிக்கிறவங்களை பத்தி தயங்காம MCMCல புகார் செய்யுங்க. உங்க போட்டோவையோ வீடியோவையோ காட்டி மிரட்டுறவங்களை பார்த்து பயப்படாம துணிச்சலா அதை எதிர்கொள்ளுங்க. அவசர அழைப்புகளுக்கு 1800 188 030 என்ற ஹாட்லைன் நம்பர் மூலமாகவும் நீங்க MCMC அதிகாரிகளை தொடர்பு கொள்ளலாம். உங்களை பாதுகாக்க தான் மலேசிய தொலைத்தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான MCMC செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வார்த்தைகள் உங்க வாழ்க்கைய புரட்டி போட விடாதீங்க.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.